பத்தாம் ஆண்டினை அழகாக பத்தாம் ஆண்டிற்குள் அடி எடுத்து வைக்க காரண கர்த்தாவாக இருப்பவர்கள் இந்த நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள், இந்த நிறுவனத்தின் குடும்பத்தினர். ஸ்ரீ டிவியின் செயல்பாடு மற்றும் ஸ்ரீ டிவி குடும்பத்தினரை அறிமுகம் செய்ய திருமதி பிரியா வெங்கட், இயக்குனர் ஸ்ரீ டிவி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஆசியுரை வழங்க வந்திருக்கும் சுவாமிஜி அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வரவேற்பினையும் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். ஸ்ரீ டிவி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் அவர்களால் சென்னை மாம்பலத்தில் இருக்கக்கூடிய அங்கதான் தொடங்கப்பட்டது. கோசாலையில தொடங்கப்பட்டது, விஜயதசமி அன்று தொடங்கப்பட்டது. அதன் பின் இப்ப வந்து கடந்த ஒரு ஒன்பது ஆண்டுகள் முடிவடைந்து இப்ப பத்தாவது ஆண்டுல ஸ்ரீ டிவி அடியெடுத்து வச்சிருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த பத் இந்த ஒன்பது கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல பல மிரட்டல்கள், பல அச்சுறுத்தல்கள், பல வழக்குகள், இது அத்தனையும் சந்திச்சு இன்னைக்கு வெற்றிகரமா வந்துட்டு இருக்கோம்னா அதுக்கு வீரத்துறவி அவர்களுடைய ஆசி, எங்க இறையருள், அது மட்டும் இல்லாம நேயர்களான உங்களுடைய ஆதரவு, இவை இல்லாமல் எங்களால் இதை எதையும் சாதிச்சிருக்க முடியாது. ஸ்ரீ டிவியை பொறுத்தவரையில எந்த கட்சியையும் சாராமல் ஒரு ஸ்ரீ டிவியாக ஒரு சேனலாக நடத்த முடியும் அப்படிங்கறத ஸ்ரீ டிவி இன்னைக்கு நிரூபிச்சிருக்கு. எதை சார்ந்து ஸ்ரீ டிவி இருக்கு அப்படின்னா இந்துத்துவத்தை மட்டுமே சார்ந்து இன்னைக்கு ஸ்ரீ டிவியை வெற்றிகரமாக நாங்கள் நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். இந்த குறிப்பாக இந்த இந்த வருடம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு மேற்பட்ட வீடியோக்களை வந்து நம்ம வழங்கி இருக்கிறோம் இந்த வருஷம் மட்டும். இந்த வீடியோக்கள்னால ஏற்பட்ட மாற்றங்கள், சவால்கள் என்னெல்லாம் சந்தித்தது அப்படிங்கிறத நான் இப்ப அடுத்து சொல்ற இருக்கிறேன். குறிப்பாக ஒரு மூன்று விஷயங்களை நான் இங்க உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். அந்த கிராமத்துல இந்துக்கள் வந்து அவர்களுடைய குலதெய்வ வழிபாட்டுக்காக அங்க பலி கொடுக்கறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தை அரசு துலுக்கர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்தது. அதுவும் எப்படி, ஒரு தாசில்தார், துலுக்க தாசில்தார் அங்க ஆபீசராக வந்த உடனேயே அந்த விஷயம் அங்க நடக்கிறது. அது நமக்கு தெரிய வருத்த உடனே நாம் அதை ஸ்ரீ டிவியில ஒளிபரப்புகிறோம். ஸ்ரீ டிவியில அதை ஒளிபரப்பினோடனே ஸ்ரீ டிவி மேல அதற்கு வழக்கு வருகிறது. அந்த வழக்கை எதிர்கொண்டதோடு மட்டுமல்லாம அந்த கிராம மக்களினுடைய உதவியினோட திரும்ப ஒரு வழக்கு நம்ம பதிந்ததுனால இன்னைக்கு அந்த முயற்சியானது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக தேனி மாவட்டத்துல பெண்கள் மதரசாவை சார்ந்து நடத்தி கொண்டிருக்கூடிய ஒரு உஸ்தாத் ஒரு ஆள், ஒரு துலுக்கர், ஹதீஸை மேற்கோள் காட்டி இந்தியா மீது படையெடுத்து வருவோம், இந்தியாவை வந்து இஸ்லாமிய நாடாக்கணும் அப்படின்னு பேசிய ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வெளிவந்திருந்தது. அந்த வீடியோவுக்கு எதிர்வினையாற்றி நம்ம ஸ்ரீ டிவியில ஒரு பதிவு வெளியிட்ட உடனே ஸ்ரீ டிவி மேல அதற்கு வழக்கு, பாலகௌதமன் கௌதமன்ஜி மேல வழக்கு வந்தது. அந்த வழக்கை எதிர்கொண்டோம். அதாவது நம்ம மேல வழக்கு பதிவு செய்தார்களே தவிர அந்த துலுக்க மேல வழக்கு பதிவு செய்யல. ஆனா இந்த வழக்கை எதிர்கொண்டு இதை முழுவதுமாக எக்ஸ்போஸ் பண்ணதனுடைய விளைவாக இப்ப அவன் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அதற்கு அடுத்ததாக செய்திகள்ல வெளிவந்த செய்தி, ஒரு ஆதாரங்களினுடைய அடிப்படையில ஒரு நல்ல ஒரு ஆசிரியர் ஒருவருக்காக நம்ம வந்து அந்த ஒரு செய்தியை நம்ம அங்க பண்ணோம். அதாவது அந்த ஆசிரியர் வந்து வேண்டுமென்றே குற்றம் சாட்டப்பட்டு வேற ஒரு இடத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டார். ஆனா நம்ம ஸ்ரீ டிவியின் செய்திகள்லாம் வெளிவந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அவர் வந்து அதே ஊருக்கு இப்ப மாற்றலாகி வந்திருக்கிறார். ஆனா அதற்காகவும் நம்ம மேல வந்து ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான பல வழக்குகள் இதையெல்லாம் நாம் சந்தித்து வந்திருக்கிறோம் இந்த ஆண்டுல. அதற்கடுத்ததான் இன்னும் சில முக்கியமான சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இன்னைக்கு தமிழகத்துல பல மசூதிகள், பல தர்காக்களை வந்து ஆக்கிரமித்து வருகிறார்கள். அந்த அடிப்படைவாதிகளுடைய ஆக்கிரமிப்புகளை நம்ம இப்ப வெளிக்கொண்டது மூலமாக அந்த பாரம்பரிய முஸ்லிம்களுக்கு அந்த சொத்துக்கள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப நம்மளால் உருவாகி வருகிறது. அது மட்டும் இல்லாம இன்னும் சொல்ல போனா அந்த சாதாரண இந்த துலுக்கர்களுடைய வழிபாட்டு முறைகள், அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கூட இந்த அடிப்படைவாத வஹாபி சித்தாந்தத்தை கொண்டவர்கள் மாற்ற வேண்டும் என்று இன்னைக்கு ஒரு துடிப்போட அதையெல்லாம் மாற்றி வருகிறார்கள். அதை இல்லாம இப்ப நம்ம வெளிக்கொண்டு வர்றதுனால அவர்களால பழையபடி அவர்களுடைய நடைமுறைகளை கடைபிடிப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் நம்மளால் அவர்களுக்காகவும் நம்ம குரல் கொடுத்து வரக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சமுதாய மாற்றங்கள் பலதையும் கூட நம்ம ஸ்ரீ டிவி வந்து ஏற்படுத்தி வருகிறது. இன்னும் சொல்ல போனா பல கோவில்கள், நிலங்கள் ஆக்கிரமிப்புகள், அதே போல பல விஷயங்களை நாம் இதில் கொண்டு வருவதன் மூலமாக அரசாங்கம் கூட நடவடிக்கை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இன்னைக்கு உருவாகி வருகிறது. ஸ்ரீ டிவி இந்த மாதிரியான வீடியோக்களை தொடர்ச்சியாக வெளியிடுறதில்ல. இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பல வீடியோக்களை வந்து இன்னைக்கு தடை செய்து கொண்டிருக்கிறது அரசாங்கம். இப்ப ஸ்ரீ டிவியில வந்து கௌதமஞ்சி பேசின அந்த தேனி மதரசாவிற்கு எதிராக, அந்த துலுக்கனுக்கு எதிராக பேசின அந்த வீடியோ தடை செய்யப்பட்டது. புகார் கொடுத்து யூடியூபிலிருந்து அந்த வீடியோ வந்து ரிமூவ் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக கேரளாவில் நடந்த ஒரு ரயில் ரயில் டிராக்ல இப்ப நிறைய ரயில் டிராக்ல அங்கங்க கிளிப் வச்சு ரயிலை தடம் புரள செய்யக்கூடிய ஒரு சதியானது தொடர்ச்சியாக நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி பேசிய ஒரு வீடியோவும் தடை செய்யப்பட்டது. அதற்கு அடுத்ததாக ஹலாலை பற்றி பேசின ஒரு வீடியோவும் இன்று வந்து நம்ம சென்னை கிரைம் பிரான்ச்சினால் புகார் கொடுக்கப்பட்ட அந்த வீடியோக்கள் டெல்லி ரிமூவ் செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி இன்னைக்கு ஸ்ரீ டிவி வெற்றி நடை போட்டு வருகிறது. இதுல குறிப்பா நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த தேனி மதரசா வழக்குகளை எல்லாம் நாம எதிர்கொண்ட சமயத்துல எங்களுடைய ஒரு மூத்த சகோதரர் போல இருந்து நம்ம தினமலர் ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி ராமசுப்பு அவர்கள் உடனிருந்து எங்களுக்கு வந்து உதவிகரமாக அவர் இருந்தார். அதை தவிர இந்த வழக்குகளை எல்லாம் எதிர்கொள்வதற்காக எங்களுக்கு வந்து திரு கார்த்திகேயன்ஜி அவர்கள், ஸ்ரீராம் அண்ணா அவர்கள், பாஸ்கர்ஜி அவர்கள், இவர்கள் எல்லாமே வந்து எதுவும் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கல, எதுவுமே செய்யல, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு உடனே அவர்களாக முன் வந்து எங்களுக்காக உதவி செய்திருக்காரு. அவர்கள் மட்டுமல்ல, இன்னும் பலரும் உதவி செய்து வருகிறார்கள். இவர்கள் யாருக்கும் நாங்கள் வந்து நன்றிகளை எல்லாம் சொல்ல போவதில்லை. ஏன்னா இவங்க அனைவருமே எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் நாங்கள் இவர்களுக்கெல்லாம் தனித்தனியாக நன்றி கூறப் போவதில்லை. இப்படி பத் இப்படி வந்து ஒன்பது ஆண்டுகளை இப்ப நாங்கள் கடந்த இந்த சமயத்துல ஸ்ரீ டிவி அடுத்த ஒரு புதிய முயற்சியும் எடுத்திருக்கிறது. ஆனா அது என்ன அப்படிங்கிறத பத்தி நான் இப்ப இந்த இடத்துல சொல்ல போறதில்லை. இந்த நிகழ்ச்சியினுடைய முடிவில் அதற்கான அறிவிப்பு வரும். அதை பற்றி நீங்கள் அது வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் அது வந்து சஸ்பென்ஸாகவே நாங்கள் இங்க வச்சிருக்க போகிறோம். இதுக்கெல்லாம் முன்ன இந்த இவ்வளவு விஷயங்கள் இங்க நடந்தது, இவ்வளவு விஷயங்களை நாங்கள் சாதித்திருக்கிறோம் அப்படின்னா இது எல்லாத்திற்கும் துணையாக இருக்கிறது எங்களுடைய குழுவினர். அது மட்டும் கிடையாது, கடந்த ஆண்டு நாங்க சில புதிய சேனல்களை எல்லாம் இங்கே வந்து லான்ச் பண்ணோம். ஸ்ரீ கலாச்சாரம், ஸ்ரீ ஹிஸ்டரி, ஸ்ரீ ஆன்மீகம், ஸ்ரீ லாங்குவேஜ், இந்த மாதிரி பல ஸ்ரீ கிட்ஸ் போன்ற சேனல்களை எல்லாம் இங்கே அறிமுகம் செய்திருந்தோம். அந்த சேனல்களிலும் பல புரோகிராம்கள் இப்போ வந்து நல்ல வந்து கொண்டிருக்கிறது. அதற்கும் நேயர்களான உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவு இருந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் பல பல புதிய புரோகிராம்கள் ஒவ்வொரு சேனலிலும், ஏன்னா இப்போ ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, ஆனா இப்போ அதை நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா அதுக்கே பெரிய நிறைய நேரங்கள் எடுத்துடும். அவை எல்லாமே இனி வர இருக்கிறது. அதன் அனைத்திற்கும் உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு தேவை என்பதையும் இந்த இடத்துல ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். இந்த சேனல்கள் எல்லாம், இவ்வளவு சேனல்கள், இவ்வளவு விஷயங்கள், இது எல்லாம் நடைபெறுவதற்கு எங்களுடைய குழு அவர்களை இங்கு நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். எங்களுடைய குழுவினரை ஒருவராக நான் இங்கு அழைக்க விரும்புகிறேன். திரு பாண்டிக்குமார் அவர்களை முதலில் அழைக்க விரும்புகிறேன்.
எங்களுடன் பத்து வருடமாக எங்கள் ஸ்ரீ டிவியினுடைய ஆரம்பத்திலிருந்து இருக்கக்கூடியவர், டெக்னீஷியன், எல்லாம் முழு புது டெக்னாலஜி வருதோ அதெல்லாம் படிச்சு ஸ்ரீ டிவியில் அப்டேட் பண்ணக்கூடியவர். கிராஃபிக்ஸு இன்னைக்கு வரக்கூடிய அனைத்து ஸ்ரீ டிவியில் வர புதுசு புதுசாக வரக்கூடிய அவர்கள் அனைவருக்கும் ட்ரைனிங் கொடுத்து வைக்கிறக்கூடியவர். ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க, எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய ஒரு ஆள் கண்டென்ட்டு. அப்புறம் மற்ற சேனல்கள் பற்றி நான் சொன்னேன், அந்த மற்ற சேனல்கள் ப்ரொமோஷன் எல்லா ஒர்க்கும் பார்த்துக்கொள்கிறார். அடுத்ததாக திரு ராஜேஷ் அவர்கள். ராஜேஷ் பத்தி சொல்லணும் அப்படின்னா டீஷா பத்தி சொல்ல தேவையில்லை, நீங்களே இப்ப பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நியூஸ் கண்டென்ட் எடுக்கிறது, மொத்த என்னென்ன ப்ரோக்ராம் ஸ்ரீ டிவியில வருதோ அதெல்லாம் எந்தெந்த டைமுக்கு வரணும், இந்த ஷெட்யூல் போடுறது, யார் யாரை கூப்பிடணும், எந்தெந்த டைம், எல்லா மேனேஜ்மெண்ட்டும் பார்த்துக்கிறது அவர் தான். அதற்கு அடுத்ததாக பிரதாப் அவர்களை மேடை கழிக்கிறேன். சங்கர கைலாசம், நான் கூப்பிடுற பேர்லயே கூப்பிட்டுடு. இவர் தான் இப்ப எங்களுடைய சீனியர் கேமராமேன், அவுடோர் ஷூட்டிங், இங்க வரக்கூடிய எல்லா எடிட்டிங், எல்லா அசிஸ்டன்ட்ஸ் எல்லாமே இவர் தான், திரு பிரதாப் அவர்கள். அடுத்தது திரு அஜித் அவர்களை நான் மேடை கழிக்கிறேன். செய்திகள் சிந்தனைகள் ஷூட்டிங், எடிட்டிங் இன்சார்ஜ். இன்னும் சொல்ல போனால் இப்போ நான் கிட்ஸ் சேனல் இருக்குன்னு சொன்னேன், அந்த கிட்ஸ் சேனலில் வரக்கூடிய பல ப்ரோக்ராம்கள் அவர் தான் செய்து கொண்டிருக்கிறார் அஜித் அவர்கள். திரு ஹரிஷ், ஹரிஷ் பத்தி சொல்லணும்னா ஹரிஷ் தான் எங்களுடைய இதுல கடைசியாக இணைந்தவர். எங்களுடைய டிவியினுடைய கடைக்குட்டின்னு சொல்லலாம். இன்னொருத்தர் இருக்கார், ஆனால் அதுக்கு முன்னாடி இவர் சொல்றேன். ஏஐ டெக்னாலஜில இன்னைக்கு மாஸ்டர் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர் திரு ஹரிஷ் அவர்கள். கிட்ஸ் சேனல்ல நிறைய ஏஐ வீடியோக்களை இப்ப அவர் பண்ணிட்டு இருக்கார். அதை தவிர இன்னைக்கு headlines எல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னா அது ஹரிஷ் தான் பார்த்துட்டு இருக்கார். நிறைய ஷார்ட்ஸ் போடுறது, செய்திகள் சிந்தனைகள்ல இருந்து எடுத்து நிறைய கார்ட்ஸ் போடுறது, இது அனைத்தும் திரு ஹரிஷ் அவர்கள் தான். ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பேஸை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அயராத ஒழிக்கக்கூடியவர். சீக்கிரத்துல, ரொம்ப சீக்கிரத்துல செய்திகள் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கக்கூடியது திரு ஹரிஷ் அவர்கள். அடுத்ததாக பிரபு பந்தண்ணா. இன்னைக்கு வந்து டீ ஷாப் எல்லாரும் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டீ ஷாப் அப்படிங்கக்கூடிய அந்த கான்செப்ட் வந்து இன்னைக்கு ஆஹ் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்ததே பிரபு அண்ணா தான். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் கேமரா அவுட்டோர்ல எங்க வேணாலும் போய் எப்படி வேணாலும் எடுக்கிறதுக்கு எப்படி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தவர். ஆனா இவர் சாதாரணமான ஒரு ஆள், இவர் வந்து ஒரு மிகப்பெரிய சினிமா டைரக்டர். ஆனா எங்களுக்காக வந்து இவ்வளவையும் வந்து செஞ்சுட்டு இருக்கார். நாங்க எப்ப என்ன உதவி கேட்டாலும் உடனே எங்களுக்காக முதல் ஆளாக வந்து நிற்பாரு எங்க அண்ணா. அதுக்கடுத்து எங்களுடைய ஸ்ரீடிவியினுடைய கடைக்குட்டி ஸ்ரீபாலன். இப்ப ஏற்கனவே நாங்க பல நியூஸ்களை வந்து நம்ம ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறதுனால மட்டுமே நம்மளால செய்திகள் சிந்தனைகள்ல இந்த அளவுக்கு நம்மளால தர முடிகிறது. அந்த நியூஸ் எல்லாத்தையும் கரெக்டா சேவ் பண்ணி அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணக்கூடிய பணியை செஞ்சுட்டு இருக்கார். இவன் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கான், பார்ட் டைமாக இந்த பணியை நமக்காக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கார்.
திரு பாஸ்கர்ஜி, டீ ஷாப்பினுடைய லீட் ஆர்டிஸ்டே இவர் தான். இவர் இல்லாட்ட அந்த டீ ஷாப்புங்கிறது இருக்காதுன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாமே கண்டென்ட் கிரியேட்டிங், அட்மிட் மொத்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரோல் இது எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வது பாஸ்கர் அவர்கள் தான். கண்டென்ட் கிரியேட் பண்ணுவாங்க, நியூஸ் எடிட்டிங், எடிட்டிங் எல்லா ஒர்க்கையும் ஒரு மேனேஜ் பண்ணி பார்த்துக்கொள்வது பாஸ்கர் அவர்கள். அதுக்கடுத்து எங்களோட எங்களோடு பணியாற்றி எங்களிடமிருந்து இப்ப வெளியில போயிருக்கக்கூடிய சரவணன் எட்டு ஆண்டுகள் எங்களோட பணிபுரிஞ்சான். அவர் ரொம்ப நல்லா எடிட்டிங் எல்லாமே பயங்கர ஃபாஸ்டா எடிட் பண்ணக்கூடிய ஆள். இப்ப வேற ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்கிறார். இருந்தாலும் கூட எங்களுக்கு எப்ப வந்து தேவை ஏற்பட்டாலும் சரவணா வா அப்படின்னா வந்து நிற்கக்கூடிய ஒரு ஆள் எங்கள் சரவணன். காமராஜ், திரு காமராஜ் அவர்கள் என்ன வரலையா? திரு காமராஜ் அவர்கள் இன்னும் வரல அப்படின்னு நினைக்கிறேன். அவர் இப்ப தினமலர்ல பணியாற்றி கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் கூட ஸ்ரீ டிவியில வந்து சம்ஸ்கிருத வீடியோக்களை எல்லாம் அவர் தான் எடிட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கார். அவங்க காமராஜ் அவர்கள் இன்னைக்கு இன்னும் வரல அவர். அதுக்கு அடுத்ததாக இந்த செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியவர்கள் நம்பி அண்ணாவாக இருக்கலாம், ஆஹ் நவநீத்ஜி இங்க வந்திருக்காங்க நினைக்கிறேன், நவநீத்ஜி, இதுக்கு முன்னாடி விக்னேஷ், நித்யானந்தம் இவர்கள் எல்லாம் இருந்தாங்க. அதற்கப்புறம் இந்த மொத்த எங்களுடைய எலக்ட்ரிக்கல் அண்ட் இது எல்லாத்தையும் பார்த்துக்கக்கூடியது தட்சிணா அண்ணா, எங்களோட தட்சிணா அண்ணா. அதற்கு இதை தவிர இன்னும் பலர் எங்க டீம்ல இங்க இருக்காங்க. எப்ப அவங்களெல்லாம் உதவிக்கு தேவையோ அவங்களெல்லாம் கூப்பிட்டோன்னு வரக்கூடிய ஆட்கள்னு பார்த்தா ராம்குமார், வேலாயுதம், பாபு, ஜனனி, சங்கீதா, வரதராஜன், ஆதீஷ், சுந்தர், நந்தா அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு லிஸ்ட். அவங்க எல்லாராலையும் தான் இந்த பணிகள் எல்லாமே சாத்தியமாகி கொண்டிருக்கின்றன. இதை தவிர எங்க ஸ்ரீ டிவியில நிகழ்ச்சிகளை பண்ணக்கூடியவர்களும் கூட எங்களுக்கு எதுவும் எதிர்பார்ப்பதும் இல்லை. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, நீங்க இந்த நிகழ்ச்சியை பண்ணா நல்லா இருக்கும், நாங்களே வந்து இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி வந்து இந்த நிகழ்ச்சியை பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர்கள் தான் இங்க இங்க ஸ்ரீ டிவியில நிகழ்ச்சி பண்ணக்கூடிய அனைவருமே அப்படிப்பட்டவர்கள் தான். இவங்க எல்லார்கிட்டயும் நாங்க எப்ப வேணா போன் பண்ணி இந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னு சொன்னா அதை உடனே இப்ப பண்ணிடுவோமே, அதனால என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் எல்லாருமே எங்களுக்கு வந்து இப்ப நிகழ்ச்சிகளை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒய் எஸ் கண்ணன்ஜியாக இருக்கட்டும், அது யாராக இருந்தாலும் சரி அப்படித்தான் வந்து இப்ப சாமிஜி கூட ஒரு நிகழ்ச்சி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் சாமிஜி வச்சு கூட ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் இப்பொழுது தொடங்க இருக்கிறோம். எல்லாருமே அப்படிதான், யாருமே வந்து நான் சொல்ல முடியாது, யாரா இருந்தாலுமே நாங்களே வரோம் அப்படின்னு முன் வந்து இவ்வளவு நாட்களும் எங்களுக்காக இந்த பதிவுகளை எல்லாம் செய்து கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இவர்கள் அனைவராலையும் தான் இந்த அளவுக்கு இந்த ஒன்பது ஆண்டுகளை கடந்திருக்கிறோம். இந்த பல போராட்டங்கள், பல சவால்கள், இது எல்லாத்தையும் ஏற்று நாங்கள் சேர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இது எல்லாம் தான் காரணம். இனி அடுத்து வரக்கூடியது ப பதினோராம் ஆண்டு தொடக்கம். இந்த பதினோராம் ஆண்டு தொடக்கம் அப்படிங்கிறது ஸ்ரீ டிவி வந்து இன்னும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு மிகப்பெரிய விழாவாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைத்திருக்கிறோம். இன்னும் பல சமுதாய மாற்றங்களை இதன் மூலமாக கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடையும் நாங்கள் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக வீரத்துறவி அவர்களுடைய ஆசியும் இறையருளும் எங்களுக்கு இன்றும் இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் வீடு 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 சென்று கொண்டிருக்கிறோம். இது எல்லாத்தையும் தவிர இன்னும் முக்கியமான ஒரு நபர்களை பற்றி நான் இப்ப இங்க சொல்ல விட்டுட்டேன். அதை பத்தி நான் இப்ப சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்த ஸ்ரீ டிவியினுடைய செய்திகள் சிந்தனைங்கிறது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கு. அதில் நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சிக்கு உதவுபவர்கள் அப்படின்னு பார்த்தா அவங்க தான் எங்களுடைய தேசபக்த ஊடகவியலாளர்கள். அவர்களை இன்றைக்கு நாங்கள் இங்கே கௌரவிக்க இருக்கிறோம். துல்லியமாக ஒரு செய்தி வருகிறது அப்படின்னு சொன்னா அந்த செய்தியை எங்களுக்கு வழங்குபவர்கள் அவர்கள்தான். அவர்களும் எங்களிடம் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. எல்லா நியூஸ் சேனலும் பார்த்தீங்கன்னா நியூஸ் டீச்சர்ஸ்னு ஒரு ஆளை வச்சுதான் பண்ணுவாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாம அவர்களே வந்து இந்த செய்தி இன்னைக்கு போடுங்க ஜி, இங்க இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இன்னும் சொல்ல போனா அதற்கு அப்புறமும் கூட தொடர்ந்து தொடர்ச்சியாக அதை பத்தின முழு விவரங்களை நமக்கு கொடுப்பதும் அது தொடர்பான பல வேலைகளை செய்வதற்கும் அவர்கள்தான் எங்களுக்கு ஆணிவேராக இருந்து எங்களுக்கு உதவி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் அடுத்ததாக கௌரவிக்க இருக்கிறோம். அவர்களையும் நான் இங்கே மிகுந்த அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வருடம் எங்களுடைய ஸ்ரீ டிவியினுடைய ஆண்டு விழா மிகப்பெரிய வெற்றி விழாவாக இருக்கணும். அதற்கு இன்னும் பல ஆதரவுகள் எங்களுக்கு தேவை. நீங்க அனைவரும் எப்பொழுதும் போல எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து எங்களுடன் பயணிக்க வேண்டும் என்று நான் இந்த சமயத்துல கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் பலரை சென்றடைய நீங்கள் அனைவரும் எங்களுக்கு உதவ வேண்டும் என்பதையும் நான் நீங்கள் வந்து உங்கள் முன்னால் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். இதோட என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.